அன்பார்ந்த விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். நான் சுப்பிரமணியன், RUKCHO BIOTECH. எப்போதுமே எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு மூணு இருக்கும். அதே மாதிரி விவசாயத்தில் எடுத்தோம்னாக்கா நம்ம தாத்தா காலம் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னாக்கா இவ்வளோ ரசாயன உரங்கள் இருந்துச்சா அப்படின்னாக்கா இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் க்ரீன் ரெவல்யூஷன், பசுமை புரட்சி வந்துச்சு. அதனால் வந்து காலத்தின் கட்டாயம் நம்ம வந்து ரசாயன உரங்கள், யூரியா, டிஏபி, பொட்டாஷ் இதெல்லாம் வந்து உபயோகிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு, உபயோகித்தோம். இன்றைக்கி ரொம்பவே அதிகமாக உபயோகிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதில் அதனால் நம்மளுக்கு வந்து லாபம் கூடுச்சா, மகசூல் ரொம்ப கூடுச்சா அப்படின்னா இல்லை. அப்போ ஒரு தீர்வு, ஐயா லாபம் கூடணும், அதே நேரத்தில் செலவினங்கள் குறையணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரே தீர்வு வந்து நுண்ணுயிர்கள், அது அடங்கிய ருக்சோ பயோடெக்கோட FERTILITY. ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா இதில் வந்து மொத்தம் ஆறு நுண்ணுயிர் வந்து நம்ம வந்து வச்சுருக்கோம். இது வந்து என்ன பண்ணும்னா கடந்த காலத்தில் நீங்கள் கொடுத்த யூரியா, டிஏபி, பொட்டாசியம், காம்ப்ளெக்ஸ் இந்த உரங்கள்லாம் கொடுத்துருப்பீங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே இது வந்து எடுத்து கொடுக்கும். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் கரண்ட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த ரசாயன உரங்களையும் இது வந்து கரைச்சி கொடுக்கும். அது போக இல்லாமல் ஆகாயத்தில் இருக்க தலைச்சத்து, மண்ணுக்கு அடியில் எடுக்க முடியாத இடத்துல இருக்க மணிச்சத்து, சாம்பல் சத்து, இது எல்லாத்தையுமே வந்து எடுத்து கொடுக்கும். இதில் இந்த ஆறு நுண்ணுயிர் என்னென்ன சத்துக்கள் கொடுக்கும்னு பார்த்தோம்னாக்கா தலை, மணி, சாம்பல் சத்து, அது போக இல்லாமல் நெல்லுக்கு மற்ற முக்கால்வாசி பயிர்களுக்கு தேவையான Zinc சத்து இதை எடுத்து கொடுக்குது, Iron சத்து எடுத்து கொடுக்குது, Sulphur சத்து எடுத்து கொடுக்குது. Sulphur வந்து சத்து மட்டும் இல்லாமல் பேனுக்கும் வந்து கேட்கும், Sulphur எடுத்து கொடுக்குது. அது போக இல்லாமல் Silica அப்படின்ற ஒரு இதை எடுத்து கொடுக்குது. அது என்ன பண்ணுனாக்கா பயோட்டிக் அண்ட் ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ், அயற்சியை வந்து தாங்கி வளரக்கூடிய தன்மை வந்து கொடுக்குது. இது நம்ம உபயோகிக்கிறப்ப எப்படி வந்து சிக்கனம் பண்ணலாம்னாக்கா நீங்கள் உபயோகிக்கிற ரசாயன உரங்களை எனக்கு தெரிஞ்சு பாதி குறைக்கலாம், இல்லையா அட்லீஸ்ட் ஒரு கால்வாசியாவது குறைச்சிங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து குறைச்சிக்கலாம். அதே நேரத்தில் வந்து இது எப்படி வந்து சேமிக்கும் அப்படி இந்த வகையில் குறைச்சிக்கிட்டு நீங்கள் சேமிக்கலாம். லாபத்தை எப்படி அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இருபத்தஞ்சி பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக மகசூல் கூடும். என்ன காரணம்னா இதில் ஒரு கிராமில் ஒரு கோடி நுண்ணுயிர் இருக்குது. மண்ணில் போட்டோம் அப்படின்னாக்கா பல லட்சம் கோடியாக பெருகும். அது மண்ணிலே இருந்துருக்கிறதுனால உங்களுக்கு வேர் வளர்ச்சி ரொம்ப அதிகமாகும், அதிகமாக தூர்ப்பு கட்டும், பூ நிறைய நிற்கும். காய்கறினா பூ நிறையா நிற்கும். இதே நெல்லுனாக்கா அதிகமாக வந்து மணி பிடிக்கும், பூ கீழே விழாது. ஸோ மொத்தத்தில் மகசூல் வந்து உங்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் கூடுதலாகுது. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல லட்சம் கோடியாக பெருகிறதுனால நீங்கள் வந்து இது உங்கள் காலம், உங்கள் பேரங்காலம் வரைக்கும் இது மண்ணிலே இருக்கும். அப்போது இந்த நுண்ணுயிர்கள்னால நம்மளுக்கு வந்து லாபம், மகசூல் கூடுது, சிக்கனமும் கூட. அதனால் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், அனைத்து விவசாயிகளும் வந்து இந்த ருக்சோ பயோடெக்கோட ஃபெர்டிலிட்டியை உபயோகிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.